நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து சித்த மருத்துவர் Jayarooba. இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான ஒரு ஜூஸ் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் இதய சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நிறைய மாறி வரக்கூடிய உணவு முறை பழக்கங்கள், வாழ்வியல் முறை பழக்கங்கள் இதெல்லாம் காரணமாக இருந்தாலும் கூட அதிகரிச்சுட்டு வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான ரீசன். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ வீட்டில் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து ஹார்ட் டிசீஸ் இருக்குது, எனக்கும் நான் வராமல் தடுத்துக்கணும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கவங்களும், இல்லை ஹார்ட் டிசீஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்களும் இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலராகவே வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பீட்ரூட் வந்து மாதுளை, புதினா இலைகள், இஞ்சி. ஸோ இப்போ இந்த ஜூஸ் எப்படி செய்யறது நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பீட்ரூட்டில் வந்து ஒரு கால் பகுதி நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ பீட்ரூட்டை நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம இந்த பீட்ரூட்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மாதுளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 5 இல்லை 6 வந்து புதினா இலைகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணீர் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிடலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பீட்ரூட் மாதுளை சேர்ந்த இந்த ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜூஸை வந்து குடிக்கும்போது இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் வந்து ரத்த குழாய்களை வந்து விரிவடைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய பீட்டா சைனின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய, முக்கியமாக நம்மளுடைய கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றும். இரத்த குழாய்களுக்குள்ளே வந்து கொழுப்பு படிகிறதையும் வந்து இது குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கல்லீரலில் வந்து குளூட்டோதயனோட அளவு வந்து அதிகரிக்கிறதுனால ஸோ அன்றாடம் வந்து நமக்கு பொல்யூஷனால் நம்ம உடம்புக்குள்ளே உண்டாகக்கூடிய பாதிப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த பொருட்களால் நம்ம உடம்புக்குள்ளே உண்டாகக்கூடிய பாதிப்பு, இதனால் நம்மளுடைய இரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகுது. இதுதான் வந்து இதய நோய்களுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த குளூட்டோதயனோட அளவு வந்து அதிகரிக்கிறதுனால இந்த பீட்ரூட் சேர்ந்து இந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்ம இரத்த குழாய்களில் வந்து இந்த அத்ரோஸ்க்ளரோட்டிக் சேஞ்சஸ் வரதை வந்து தடுக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பீட்ரூட் அப்படிங்கிறது வந்து அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இது வந்து ஹீமோகுளோபினோட அளவும் அதிகரிக்கிறதுனால யூஸ்வலாக இந்த இதய சம்பந்தமான நோயாளிகளுக்கு வந்து ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து வராமல் தடுக்கும். ஸோ மாதுளையும் வந்து நமக்கு இந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய அயன் கண்டென்ட்டை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புதினா அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கேஸை வந்து வெளியேற்றுறது, ஒரு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து புதினா வந்து சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய மென்தாலும் வந்து நமக்கு நம்மளுடைய லங்ஸை வந்து நல்லா விரிவடைய செஞ்சு நமக்கு அந்த அதிகப்படியான காற்றை வந்து உள்ளே வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இஞ்சியும் வந்து செரிமான சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த ஜூஸை டெய்லியுமே வந்து எடுத்துக்கலாம். பிபினால் பாதிக்கப்பட்டவங்களும் வந்து எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் வந்து எடுத்துக்கலாம். இதய சம்மந்தமான நோய்கள் வராமல் தடுக்கணும், இல்லை வந்து எனக்கு இதய சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜூஸை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். ஸோ நீங்களும் இந்த ஜூஸை வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். நன்றி.